நலாஸ் நாட்டு சக்கரை நலமுடன் வாழ நலாஸ் இந்தியாவிலேயே நாட்டு சக்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் அடுப்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் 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 தமிழக அரச படிப்படின்னு சொன்ன காமராஜருக்கு படியேறி போக முடியல இங்க நாலு பேர் தான் போகலாம் ரெண்டு பேர் தான் போகலாம் மேடை ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு தமிழக படி வீக்கா இருக்கு படிக்க சொன்ன தலைவருக்கு படியேறி போக முடியல படி வீக்கா இருக்கு பெருந்தலைவருக்கு மாலை போடுகின்ற படியையும் அந்த மேடையையும் பலப்படுத்தணும் என்ன ஆட்சி நடக்குது இதை கூட பார்க்க முடியலன்னா அதனால முதல்ல அதை சரி பண்ணுங்க இன்னொன்று மரியாதைக்குரிய பெரு மதிய உணவு திட்டத்தை தான் தமிழகம் எல்லா விதத்திலும் கல்வி அறிவில் முன்னேறி இருக்கிறது ஆனா இன்னைக்கு காலை உணவு திட்டம் என்பது புதிய கல்வி கொள்கையிலேயே உணவோடு கூடிய படிப்பு தான் இருக்கு ஆனா காலை உணவை கொண்டு வந்து விட்டு அதனால மட்டும்தான் முன்னேறுகிறோம் என்றால் உண்மையிலே காலை உணவு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் ஏதோ யாரோ கொடுக்க மாதிரியும் அதை தமிழக அரசு கொடுப்பதை போலவும் முதலமைச்சர் பதிவு செய்கிறார் இது மிக மிக தவறு என்பது எனது கருத்து இன்னும் சொல்ல போனா ஸ்டாலினா இது வரைக்கும் யாரோட இருந்தாங்கன்னு தெரியல சங்கடங்களுடன் ஸ்டாலின் இருக்கிற உங்களுடன் சார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஏதோ ஒரு அவசர தன்மையில் இருக்கிறது அச்சத்தன்மையில் இருக்கிறது மக்கள் நல்லரசை வீடி வீதியில் போராடி கொண்டிருக்கிறார்கள் வீடு வீடு அரசு போக்குதான் ஆக ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு குழப்பத்தில் இருக்கிறது மக்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் ஆக இன்றைய காலகட்டத்தில் வீட்டுக்கு வீடு செல்றாங்க விக்ஷித் பாரத் என்று வளர்ச்சி அடைந்த பாரதம்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மக்களுக்கும் வீட்டுக்கே சென்று திட்டங்கள் செல்ல வேண்டும் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் அதன் ஸ்டிக்கர் தான் இது மக்களுக்கு நல்லது செய்தா எங்களுக்கு நல்லது தான் ஆனா நாலரை வருஷம் என்ன செஞ்சீங்க நாலு வருஷம் நாலு வருஷம் செய்யாததை நாற்பத்தஞ்சு நாள் எப்படி செய்ய போறீங்க அரசு அதிகாரிகள் இன்னைக்கு பிரச்சாரம்

பல்கலைக்கழகங்கள் உலக அரங்கில் முதல் வருடமா வந்திருக்கு முதல் வாட்டி இதற்கு புதிய கல்விக் தான் காரணம் என்பதை பிரதமர் பதிவு செய்திருக்கிறார் ஆக நான் கேட்கிறேன் இன்னைக்கு பணம் கட்டி விருப்பம் உள்ளவர்கள் படிப்பதற்கு ஹிந்தி ஆனால் ஏழைகள் இலவசமாக படிப்பதற்கு மும்மொழி கிடையாது ஹிந்தி திணிக்கிறான்னு தனியார் பள்ளிகளில் படிப்பு எப்படி இருக்கிறது அரசாங்க பள்ளிகளில் படிப்பு எப்படி இருக்கிற படிப்பை பத்தி பேசுவதற்கு ஸ்டாலின் அவர்களே வேற்றுமையோடு படிப்பை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் விருப்பம் உள்ளவர்கள் படித்தால் அது ஹிந்தி திணிப்பு இல்ல ஏழைகளுக்கு கொடுத்தால் அது ஹிந்தி திணிப்பு ஹிந்தி நான் சொல்லல வேறு மொழி திணிப்பு ஆக முதலில் விளையாடு படிப்பில் கல்வியில் விளையாடுவதை முதலில் நிறுத்தணும் நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அதனால இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு நான் முதல்வன் திட்டம் எந்த அளவிற்கு தோல்வி அடைந்திருக்கிறது என்று ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு ஆங்கில பத்திரிகை சொல்லி இருக்கிறது ஆக இதெல்லாம் பார்த்து முற்றிலுமாக தோல்வி விளம்பரம் மட்டுமே நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை அதே மாதிரி திருவள்ளுவரை இன்னைக்கு இவங்க வந்து கபலீகரம் செய்து கொள்ளுகிறார்கள் என்று தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் திருவள்ளுவர் எங்களுக்கும் சொந்தம் தான் திருவள்ளுவர் உங்களுக்கு மட்டும் இல்லை மறை திருவள்ளுவர் மறை என்று அவரின் தன்மையை மறைக்க பார்க்கிறார்கள் ஆனால் அவரின் புனித தன்மை நாங்கள் நிச்சயமாக வெளிக்கொணர்வோம் என்பதையும் தமிழுக்கும் ஆன்மீகம் எதிரி கிடையாது இவங்க என்னென்ன ஒரு தவறான ஒரு கருத்தை ஆன்மீகமும் தமிழும் வேற ஆன்மீகத்தை காவிக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு காவிதாங்க தமிழை வளர்த்ததே காவிதான் கருப்பு வளர்க்கல அதனால காவி தமிழ் காவிய தமிழ் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம் பாகுபாடு கூடாது பா வடிவில் இது வந்து பாகுபாடு பா வடியில் உட்கார வச்சா மட்டும் பத்தாது மக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே மருத்துவர் என்ற முறையில் திரும்பி மக்களை பார்க்க வச்சா கழுத்து வலிக்கும் கண்ணு வலிக்கும் முதலில் அதுக்காக நான் ரெண்டு மூணு ஆலோசனை சொல்லியிருந்தேன் படிப்படியாக குழந்தைகளை உட்கார வைக்கலாம் சுழற்சி முறையில் ப உட்கார வைக்கலாம் உட்கார வைப்பதும் பேர் மாற்றுவதுமே புரட்சி என்று முதலமைச்சர் நெரிச்சு கொண்டிருக்கிறார் சமூக நீதி விடுதிகள் ஆனால் அங்கே வந்து சமூக நீதி கிடையாது அதனால் மிக தவறான ஒரு எண்ணம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து